இன்னைக்கு நம்மளோட பாக்ஸ் ஆபீஸ் ரிப்போர்ட்ல ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போறோம். கடந்த வாரம் ரிலீஸ் ஆன படங்கள்ல சமூக வலைதளங்கள்ல பரபரப்பா பேசப்படுற படமான நம்ம இயக்குனர் மாரி செல்வராஜ் அண்ணனோட பைசன் படத்தோட வசூல் நிலவரத்தை தான் இப்போ பார்க்க போறோம். நம்ம துருவ் விக்ரம் இந்த படத்துல கபடி வீரரா மிரட்டியிருக்காரு. கூடவே பசுபதி சார், லால் சார், அமீர், அனுபமா பரமேஸ்வரன், ரஜிஷா விஜயன்னு ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே இந்த படத்துல இருக்குது. அர்ஜுனா விருது வாங்கின கபடி வீரர் மணத்தி கணேசன் அண்ணனோட வாழ்க்கைய மையமா வச்சு மாரி செல்வராஜ் இதை எடுத்திருக்காரு. ஆனா வெறும் ஸ்போர்ட்ஸ் டிராமாவா மட்டும் இல்லாம அழுத்தமான அரசியலையும் நம்மளோட உணர்வுகளையும் பேசுறதுனாலதான் இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. படத்தை பார்த்தவங்க எல்லாரும் இது மாரி செல்வராஜ் டச் இருக்கிற ஒரு முக்கியமான படம்னு பாராட்டிட்டு இருக்காங்க. இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். பைசன் திரைப்படம் வெளியாகி அதோட முதல் மூன்று நாட்களை வெற்றிகரமா கடந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மூணு நாள்ல, அதாவது ஓப்பனிங் வீக்கெண்ட்ல இந்த படம் உலகளவுல எவ்வளவு வசூல் செஞ்சிருக்குன்னு ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதன்படி நம்ம பைசன் படம் உலகளவில் மொத்தமா பதினெட்டு கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்கிறதா சொல்றாங்க. ஆமாங்க, நீங்க கேட்டது உண்மைதான். ஒரு ஸ்போர்ட்ஸ் டிராமாவா இருந்தும் இத்தனை பெரிய ஓப்பனிங் வீக்கெண்ட் கலெக்ஷன் கொடுத்திருக்கிறது உண்மையிலேயே படத்தோட தரத்துக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய அங்கீகாரம். வசூல் எப்படி உயர வாய்ப்பு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, படத்துக்கு கிடைச்சிருக்கிற பாசிட்டிவ் விமர்சனங்கள் மக்கள் மத்தியில படத்தை பற்றிய நல்ல டாக்கை பரப்பியிருக்கு. இதனால முதல் நாள் கூட்டத்தை விட அடுத்தடுத்த நாட்கள்ல குடும்பத்தோட வர்றவங்களோட எண்ணிக்கை அதிகமாகும்னு எதிர்பார்க்கலாம். துருவ் விக்ரமோட நடிப்பு இந்த படத்துக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸா இருக்கு. தன்னோட உழைப்பை இதுல கொட்டியிருக்காருன்னு எல்லாருமே பாராட்டுறாங்க. இந்த எமோஷனல் கனெக்ட் ரசிகர்களை திரையரங்கை நோக்கி இழுக்கும். முக்கியமா இந்த வசூல் அடுத்த ஒரு வாரத்துக்கு எப்படி இருக்கும்னு தான் எல்லாரும் பார்க்கணும். மக்கள் மத்தியில கிடைத்த வரவேற்பால இனி வரும் நாட்களிலும் பைசன் படத்தோட வசூல் வேகம் எடுக்க வாய்ப்பு இருக்கு. மொத்தத்துல பைசன் படத்தோட இந்த பதினெட்டு கோடி ரூபாய் வசூல் ஒரு நல்ல ஆரம்பம்தான். இந்த கலெக்ஷன் இனிவரும் நாட்கள்ல எப்படி உயரப்போகுதுன்னு நாம எல்லாரும் ஆவலோடு பார்ப்போம். இந்த பாக்ஸ் ஆபீஸ் அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.